ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஓமம் கருஞ்சீரகம் வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. தீராத முதுகு வலி, மூட்டு தேய்மானம், நரம்பு கோளாறுகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த ரெண்டு பொருளை வச்சு உங்களுக்கு பிரச்சனைகள், உங்களுடைய பிரச்சனைகளை வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைக்குங்க. இந்த ரெண்டு பொருளையும் தேடி நீங்கள் எங்கேயுமே அலைய வேண்டாம். நம்ம வீட்டு கிச்சன்லேயே இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பொருளை பயன்படுத்தி உங்களுக்கு இருக்கக்கூடிய நாள்பட்ட முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரி பிரச்சனைகளை 100% வந்து உங்களுக்கு குணமாக்கி கொடுக்குங்க. ஸோ அந்த ரெண்டு பொருள் என்ன அப்படின்னா கருஞ்சீரகமும் ஓமம் தாங்க. இதை பயன்படுத்தி தான் வந்து நம்ம ரெமடி ரெடி பண்ண போகிறோம். ஓமம் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன குழந்தைகள் இருக்கக்கூடிய வீடுகளில் தவறாமல் கண்டிப்பாக இருக்கும். ஓமத்தில் அதிக அளவு வலி நிவாரண பண்புகள்ங்கிற ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி வந்து இதில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஓமத்தில் கால்சியம் சத்தும் அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி செரிமான கோளாறுகளுக்கு மிக சிறந்த நிவாரணத்தை தரக்கூடியது. அதே மாதிரி சுவாச சம்பந்தமான பிரச்சனைகள், சளி, இருமல், காய்ச்சல், மூச்சு திணறல், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு உடனடியாக நிவாரணம் தரக்கூடிய ஒரு அருமையான பொருள் அப்படின்னா ஓமங்க. உங்களுக்கு முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கைகால் குடைச்சல், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த ஓமத்தை எடுத்துக்கிடலாங்க. இதில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்து பார்த்திங்கன்னா எலும்புகள் இந்த உறிஞ்சக்கூடிய பாஸ்பரஸ் சத்து இந்த ஓமத்தில் இருக்குது. வலி நிவாரண பண்புகள் அதிகமாகவும் இதில் வந்து இருக்குதுங்க. இந்த ஓமத்தை வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து பயன்படுத்தினாலே போதுங்க. இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களும் மருத்துவ குணங்களும் முழுமையாக உங்களுக்கு கிடைச்சிரும். நம்ம உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளுக்கும் அதை ஒன்றோடு ஒன்று இணைக்கக்கூடிய மூட்டுகளுக்கும் போதுமான அளவு ஊட்டச்சத்துக்கள், அதாவது கால்சியம் சத்து வந்து இது கிடைக்காம இருந்தது அப்படின்னா அது படிப்படியாக தேய்மானம் அடைய ஆரம்பிச்சிருங்க. தேய்மானம் அடைஞ்சிருச்சு அப்படின்னாலே இயற்கையான உறுதித்தன்மையை வந்து இழந்துரும் எலும்புகள். அதனால் எலும்புகளில் பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு சத்தம், கடக்கு முடக்குன்னு சத்தம் இந்த மாதிரி கேட்கும். அதனால தான் மூட்டு மூட்டுக்கு வலி, வீக்கம், இந்த மாதிரி பிரச்சனைகள் வருங்க. அதை இயற்கையாகவே குணமாக்கக்கூடிய தன்மை கொண்டது தான் இந்த ஓமங்க. ஓமம் ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. கருஞ்சீரகம் ஒரு கால் ஸ்பூன் அளவு எடுத்துக்கிட்டால் போதும். இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் வேறு எதுலேயுமே கிடையாதுங்க. அவ்வளவு அதிகமான ஊட்டச்சத்துக்கள் கொண்டது தான் இந்த கருஞ்சீரகங்க. இந்த கருஞ்சீரகத்தை நம்ம பயன்படுத்தும் போது வந்து இது நமக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்குதுங்க. நம்ம உடலில் வரக்கூடிய அனைத்து விதமான நோய்களையும் குணமாக்குறதுக்கு இதை பயன்படுத்தலாம். இந்த கருஞ்சீரகத்திலையும் அதிக அளவு கால்சியம் சத்து இருக்குது, வலி நிவாரண பண்புகள் இருக்குது. இந்த கருஞ்சீரகத்தை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தவே கூடாதுங்க. கால் ஸ்பூன் அளவு மட்டுமே வந்து நீங்கள் பயன்படுத்தணுங்க, அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. கருஞ்சீரகம் நம்மளோட ஒவ்வொரு எலும்புகளையும் பலப்படுத்தும், எலும்பு தேய்மானத்தை தடுக்கும், நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூட்டுகளையும் பலப்படுத்தக்கூடியது. உங்கள் மூட்டுகளில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் வந்து சரி பண்ணுங்க. அதே மாதிரி சிலருக்கு நரம்பு கோளாறுகள் இருக்கும், அந்த நரம்பு பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு அருமையான பொருள் தான் கருஞ்சீரகங்க. எப்படிப்பட்ட நரம்பு சம்மந்தமான பிரச்சனையாக இருந்தாலும் அதை குணமாக்கக்கூடிய தன்மை இந்த கருஞ்சீரகத்துக்கு இருக்குங்க.
நரம்பு சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க தாராளமாக அந்த கருஞ்சீரகத்தை எடுத்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவு மட்டுமே எடுத்துக்கோங்க. இதை இப்போ எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னா, ஒரு 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவு வந்து ஓமம், 1/4 ஸ்பூன் அளவு வந்து கருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் அந்த மருத்துவ தன்மைகள் கிடைக்கும். அதுக்கப்புறம் 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லா வற்றுனதுக்கப்புறமா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கணுங்க. 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. தூங்க போகிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. இதை தொடர்ந்து 7 நாளைக்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கணுக்கால் வலி எல்லாமே குணமாகிருங்க. இதை தொடர்ந்து 7 நாளைக்கு குடிச்சிங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய மூட்டு சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்குங்க. அடுத்து உங்களுக்கு எப்போவுமே மூட்டு சார்ந்த பிரச்சனைகளே வரவே வராது. அந்த அளவுக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடியது ஓமமும் கருஞ்சீரகமும். 10 நாளில் உங்கள் மூட்டுகள் எல்லாமே வந்து நல்ல உறுதி வாய்ந்ததாக மாறும். ரெண்டே பொருள் தான், ஓமம் மற்றும் கருஞ்சீரகத்தை பயன்படுத்தி இந்த ரெமடியை நீங்கள் குடிக்கும்போது உங்கள் உடலில் நல்ல வலிமை வாய்ந்ததாக மாறுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிடும்போது முதுகு வலி, மூட்டு வலி இந்த மாதிரி பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடலாம். நரம்புகளில் அடைப்பும், நரம்புகளில் பலகீனம், நரம்பு வலி இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடியது. உடலில் உள்ள எலும்புகளை நல்ல உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாற்றுங்க. மூட்டு தேய்மானம் அப்படின்ற பேச்சுக்கே இடம் கிடைக்காது, இடம் இருக்காது. உடலை நல்ல வலிமை வாய்ந்ததாக மாற்றக்கூடிய ரெமடி தாங்க இது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.